எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் யாரும் வரல, இரவு நேரத்தில் வரோம். நேரம் இருக்கிறப்ப நேரலை நிறைய நண்பர்கள் கேட்டாங்க. சரி, அதனால் நம்ம நேரலை வந்தோம். யாரும் வராங்களா அப்படிங்கிறது தெரியல. 23 செகண்ட் ஆகிடுச்சு, யாரும் வரல. இந்த பஸ் தானே இப்போ போச்சு?
இப்போ எப்படி போச்சு, அடுத்து எப்படி வருது?
School bus. எல்லாருக்கும் வணக்கம். எல்லா நண்பர்களுக்கும் முதல்ல வணக்கம் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஒவ்வொரு ஊரையும் தாண்டும் போது அந்த ஊரில் இருக்கிற நண்பர்களும் அன்பர்களும் அடிக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம உறவுகள் போல் என்னுடைய தங்கை, என்னுடைய அண்ணன், என்னுடைய மாமா, சித்தப்பா, சித்தி போல் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரை தாண்டும் போது உரிமையாக எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாள் வர்றதுக்கான வாய்ப்பு வரும், நம்ம கண்டிப்பாக அப்படி வருவோம். நம்ம இப்போ எதை பற்றின காணொலி அப்படின்னா ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம 3ஆம் தேதி நேற்று ஆரம்பித்தோம். 3/7/2025 தஞ்சாவூர் டு திருவண்ணாமலை நம்ம விருப்பப்பட்ட மாதிரி அப்படியே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நடைப்பயணமாக போயிட்டுருக்கோம். அப்படியே மரக்கன்றுகளை நட்டுக்கிட்டு. ஸோ அப்படியே போட்ட காணொளிகளுக்கு ஒரு விடையாக ஒரு நேரலை வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. ஸோ அதற்கான ஒரு நேரலை இப்போ தான் ஓய்வெடுக்கிறதுக்காக ஒரு இடத்துக்கு வந்தோம். இதையும் தாண்டி நடந்து போகலான்னு பார்த்தா கண்டிப்பாக தூரத்தில் எந்த விதமான இடமும் இல்லை படுக்கிறதுக்கு. இப்போவே வந்து பாருங்கள், இந்த இடத்துல தான் நம்ம படுக்க போகிறோம் இரவு. எப்படி இருக்கு பாருங்கள். அதுவும் நான் தான் சொல்கிறேன் படுக்க போகிறேன்னு. இதற்கு மேலே ஒரு பெரிய தலைவருடைய சிலை இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம ஒரு ஹைவேஸில் இருக்கோம், நெடுஞ்சாலையில் இருக்கோம். இதுக்கப்புறம் நடந்து போனோம் அப்படின்னா இப்படி தான் நம்ம போகணும். ஆனால் அங்கே எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் சொன்னாங்க. இதுக்கப்புறம் போனீங்கன்னா உங்களுக்கு தங்குறது இருக்காதுப்பா அப்படின்னு. அதனால் இந்த இடத்துல வந்து நம்ம தங்கியிருக்கோம். யாராவது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இங்கே தான் கேமராவோடைய கொஞ்சம் இதாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே இந்த நடைப்பயணம் நம்ம நேற்று ஆரம்பித்து ஒரு 50 கிலோமீட்டர் நெருக்கி வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். ஏன்னா தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணமே வந்து பார்த்திங்கன்னா 40லேருந்து 45 கிலோமீட்டர் வரும். அப்போ அங்கேருந்து ஒரு 50-55 கிலோமீட்டர் வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். அணைக்கரை ரோட்டில் இப்போ நம்ம இருக்கோம். கும்பகோணத்துலேருந்து அணைக்கரை போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருக்கோம். இப்போ நம்ம இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடல்.
நம்ம கார்த்தி, அப்புறம் அன்பு தானே எல்லாம் சேது. சரிங்களா? நல்லா இருக்குது, ரொம்ப மனநிறைவாக இருக்குது. கொஞ்சம் சோர்வாக இருந்தால் கூட இன்னும் எனக்கு ஆர்வம் அதிகமாக இருக்குது, அடுத்தடுத்து என்ன பார்க்கலாம் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இந்த இடத்துலலாம் நம்ம வந்து எவ்வளோ வேகத்தில் போயிருப்போம் வாகனத்தில். நம்ம நடந்து போகும்போது இங்கே இருக்கிற அந்த சூழ்நிலைகளே வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வேறு, ரொம்ப அழகாகவும் அருமையாக நம்ம பார்த்து நின்று ரசிச்சுட்டு போகிற மாதிரியான ஒரு நேரத்தை இறைவன் நம்ம கொடுத்துருக்காரு. அதன்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம போயிட்டுருக்கோம். நம்மளுடைய காணொலியை நேரம் எடுத்து பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதை தாண்டி இந்த இரவில் நேரலை வந்திருக்கேன். அப்படி இருந்தும் தூங்க போகிற டைமில் நம்ம நேரலையை வந்து பார்க்குற எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் நேரம் இருக்குது. நாளைக்கெல்லாம் நடக்க ஆரம்பித்தா உங்களுக்கே தெரியும், நம்ம அப்படியே போயிட்டே இருக்கோம். நம்ம வந்து மொத்தம் 4 பேர் வந்திருந்தோம் இல்லைங்களா? அல்அமீன் பிரதர், ஆடல், சேது, கார்த்தி. அல்அமீன் பிரதருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடல்நிலை வந்து அவருக்கு சரியில்லாமல் போயிடுச்சு. அவரால் ஒரு ஸ்டெப்பு கூட வந்து பார்த்திங்கன்னா எடுத்தே வைக்க முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டார். ரொம்ப இதாக அவருக்கு போக மனசே இல்லை சுத்தமாக.
போக மனசே இல்லை அவருக்கு.
என்னடா அது, நம்ம எப்படியாவது வரோன்னாரு. நம்ம உடல்நிலை முக்கியம் இல்லைங்களா? கண்டிப்பாக கடவுள் தவறாக எடுத்துக்க மாட்டார். அதனால் நீங்கள் போயிட்டு ஓய்வு எடுங்க நல்லா அப்படின்னு சொன்னேன். அவரை நம்ம திருவண்ணாமலைக்கு போக சொன்னால் கூட நம்ம போகிறதுக்கு எத்தனை நாள் ஆகுதுன்னு தெரியல. இன்னிலேருந்து தான் கொஞ்சம் நல்லா நடக்க ஆரம்பிக்கணும். ஒரு 10-15 மணி நேரத்தில் ஒரு 55 கிலோமீட்டர் வந்திருக்கும். நாளையிலேருந்து இன்னும் கொஞ்சம் வேகம் எடுக்கணும் அப்படிங்கிறத எங்களுக்கே தெரியும். சரிங்களா? எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். வரும் வழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ மக்கள் இது வரைக்கும் நான் வந்து இப்படி சந்திச்சதில்லை. ஏன்னா வாகனத்திலே போயிட்டுருக்கிறதுனால சந்திக்கலை. ஒவ்வொரு ஒரு கிலோமீட்டருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் பார்த்து ஒரு மகிழ்கிறப்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நம்மளை பார்த்து அவங்களும் போகணும்னு நினைக்கிறப்ப எங்கேயோ ஒரு முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்து நம்மளை பார்த்துட்டு வெயிட் பண்ணி பிரசாதம் கொடுத்துட்டு போனாங்க.
வெயிட் பண்ணி நம்மளுக்கு பிரசாதம்.
அதை நம்ம காணொலி எடுக்க முடியல. அவங்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இப்படி நிறைய விஷயங்களை வந்து நம்ம மக்களை சந்திக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரும் நிகழ்ச்சி தான். ரொம்ப ரொம்ப எனக்கு மகிழ்ச்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளோ கிலோமீட்டர் போகிறோன்னு கூட இவனுக்கு தெரியாது. அந்த நேரத்தில் பேசும்போது காணொலியை பார்த்துட்டு நம்ம வரேன்னு சொல்லிட்டு உடனே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டான். கிட்டத்தட்ட 250 கிலோமீட்டர்னு உள்ளே வந்து ஒரு 10 கிலோமீட்டர் நடக்கும்போது தான் அவனுக்கே வந்து தெரிய வரும். அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தான். நம்ம திருவண்ணாமலையும் தாண்டி போகிறோம் அப்படிங்கிறத அவனுக்கே நான் அப்புறமா தான் சொன்னேன். இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட தோய்வு இல்லாமல் நம்ம கூடயே வந்துக்கிட்டு இருக்கான். எட்டு திக்கும் நாமே கார்த்தி. எல்லாருக்குமே நன்றி. நன்றியை தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். எஸ்என் அபுதாபியிலிருந்து நண்பரே, வேலை முடிந்து வந்ததும் உங்களை பார்க்க தான் வரேன்னு. ரொம்ப நன்றி பிரதர். எவ்வளோ காலையிலேருந்து கண்டிப்பாக உழைச்சிருப்பீங்க. அங்கே இருக்கிற அந்த வெயில் வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும். அப்படி இருந்தாலும் வந்தோடனே எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் நம்ம காணொளி பார்க்குறதுக்காக முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். எங்கே போனாலும் நம்ம தமிழ் உணர்வோடு இருக்கிற உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அண்ணனுக்கு விஜய் விஜய் அண்ணனுக்கு குட் நைட். குட் நைட்டுமா. அல்லமின் ப்ரோ எங்கே போயிருக்காரு? அல்லமின் ப்ரோ வந்து இப்போ அவர் ஊருக்கு போகிறாரு. அவரை வந்து நம்ம தஞ்சாவூருக்கு வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஏற்றி விட்டுருக்கோம். அவர் போயிட்டார். இப்போ கூட ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அவர் அடுத்து அங்கேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறது நம்ம டிக்கெட்டும் போட்டிருக்கோம். அவர் அங்கேருந்து அங்கே போகிறாரு. ஏன்னா உடல் உறவு அவர் ரொம்ப முக்கியம். அவருக்கு ரொம்ப விருப்பம் வர்றதுக்கு. ஆனாலும் அந்த சூழல் ஒத்துக்கணும். நம்ம கரெக்டான நேரத்தில் தான் நடந்தோம். எப்படி நடந்தோம் அப்படின்னா, நேற்று 5 மணி அளவில் நம்ம நடைப்பயணத்தை ஆரம்பித்தோம். அப்புறம் திரும்ப ஒரு 11 மணி அளவில் வந்து பார்த்திங்கன்னா முடிச்சிட்டோம். அப்புறம் திரும்ப விடிய காத்தால 4 மணிக்கு நடைப்பயணத்தை ஆரம்பித்து 9 மணிக்கு காலையில் முடிச்சிட்டோம். திரும்ப 4 மணிக்கு தான் சாயங்காலம் ஆரம்பித்தோம். அப்படி இருந்தும் கொஞ்சம் அவருக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுது. அதனால நல்லபடியாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு. இப்போ நல்லபடியாக அவர் இருக்கார். இப்போ ஓகேவாக இருக்கார், நல்லா இருக்கார். அவருக்கு எந்த இதுவும் இல்லை. இப்போ ஓகேவாக இருக்கார், நல்லா சாப்பிட்ருக்காரு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறார் அங்கே போய். விஜயா விஜயா மிக உயர்ந்த நோக்கம் தமிழ்நாட்டின் சாபம் நீங்கள் யாத்திரை உடல் நலன் மனநலன் பாதுகாப்பு முக்கியம். கண்டிப்பாக இறைவனை தேடி போகும்போது நம்ம உடலுக்கு என்ன ஆக போகுது? அதான் சொல்லணே, நம்ம உடல் சோர்வுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் மனசு வந்து பார்த்திங்கன்னா ஆர்வங்கள் அதிகமாக இருக்குது. அடுத்தடுத்து என்ன நடக்கும், அடுத்தடுத்து என்ன இருக்கும். ஏன்னா எல்லா கோயில்களுக்கும் போகும்போது இந்த கும்பகோணத்து இந்த ரோட்டில் பல முறை போயிருக்கேன், சொல்ல முடியாத அளவுக்கு போயிருக்கேன். ஆனால் இப்போ நம்ம நடந்து போகும்போது ஒவ்வொரு அந்த செங்கல்லாம் பார்ப்பாங்க தெரியுமா? ஒவ்வொரு செங்கல்ல எடுத்து பார்க்குற மாதிரி ஒவ்வொரு அடியும் நாங்கள் பார்த்துக்கிட்டே போகிறதுனால பல விஷயங்கள் கண்ணுக்கு தெரியுது.
அணு அணுவா பாக்குற மாதிரி இருக்கும்.
பலதை நம்ம வந்து தாண்டி இவ்வளோ நாள் போயிருக்கோங்கிறது இப்போ தான் தெரிஞ்சுது. ரொம்ப நல்லா இருக்குது. இன்னும் எங்களுக்காக ஒரு 190 கிலோமீட்டர் காத்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக ஒரு 3லேருந்து 4 நாட்களில் நாங்கள் அதை முடிச்சிடுவோம். 4லேருந்து குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு 50 கிலோமீட்டர் காலையிலையும் மாலையிலையும் சேர்த்து முடிக்கிற மாதிரி பண்ணியிருக்கோம். ஏன்னா இன்றைக்கும் நெருக்கி அந்த இதில் நடந்து வந்தோம். நல்லா இருக்குது. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அக்கறையாக விசாரிச்சிங்க. சேதுராமன் உங்களுடைய பயணம் வெற்றிகரமாக அமைய வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி. இது என்னுடைய இது மட்டும் இல்லை, உங்கள் எல்லாரோட இதுவுமே. காலங்காலமாக எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா யாத்திரை போயிட்டுருக்காங்க, எவ்வளோ தூரம்லாம் போயிட்டுருக்காங்க. அவங்களெல்லாம் நான் பல நாள் பார்த்து கேட்டிருக்கேன். ஆனால் இன்றைக்கி நானே போகக்கூடிய சூழல் வரும்னு ஒருபோதும் நான் நினச்சி பார்த்ததில்லை. என்ன பண்ணுறது, எப்போ வந்து ஆட்கொள்கிறாருன்னே தெரியாது இல்லைங்களா? அது மாதிரி தான் எனக்கும். விருப்பப்பட்டு தான் முழுசாக ஒத்துக்கிட்டு இப்போ வந்து நம்ம போயிட்டுருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அது நீங்கள் கொடுக்குற அந்த சப்போர்ட்டுங்கிறது விலை மதிக்க முடியாத ஒரு அன்பு, சரிங்களா? அந்த அளவுக்கு கொடுக்குறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா கொஞ்சம் தூரத்தில் கொஞ்சம் தூரத்தில் ஒருத்தரை பார்த்து பார்த்து நம்ம போகும்போது ரொம்ப அன்னைக்கு கூட சரவணன் சொல்லிட்டு ஒரு நண்பர் கண்டிப்பாக இப்போ வந்தாருன்னா கூட காட்டுவோம். அவர் வந்து பார்த்திங்கன்னா எங்களை தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் தாண்டிட்டோம். அப்போயும் வந்து பார்த்திங்கன்னா அவரோட வேலையை விட்டுட்டு பல முறை எங்களை வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு எங்களுக்கு வந்து தண்ணி கொடுக்குறதா இருக்கட்டும், எங்களுக்கு வந்து ஒரு ஜூஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், வந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. நீங்கள் கும்பகோணம் எல்லையை தாண்டறதில்ல, தாண்டினாலும் நான் வருவேன்னு சொல்கிற அளவுக்கு அந்த அன்பு எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல. அப்போ தான் தெரிஞ்சது அன்பு தானே எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வேறு எதுவுமே இல்லை எங்களுக்குள்ள, ஒரு எந்த விதமான ஒரு பேச்சுமே இல்லை. திடீர்னு இன்றைக்கி தான் கால் பண்ணாங்க. அப்போ இவ்வளோ நாளாக அந்த அன்போடு இருந்திருக்காரு, இன்றைக்கி அதை வெளிக்காட்டுறாருங்கிறப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. கண்டிப்பாக அந்த நேரலை அவர் பார்த்துக்கிட்டு இருப்பார்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சரவணன் பிரதர். சரிங்களா? பௌர்ணமிக்குள் திருவண்ணாமலையை ரீச் ஆகிடுவீங்களா? உங்களை பார்க்கணும் போல இருக்கு. தெரியல, ஏன்னா அதான் தெரியல, ஏன்னா இது வரைக்கும் நம்ம போனதில்லை இல்லைங்களா? நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் சொல்கிற நாளில் நாங்கள் நடக்கிறோமான்னு தெரியல. ஏன்னா நேற்று நடந்ததை விட இன்றைக்கி கூடுதலாக நடந்திருக்கும். நேற்று வந்து ரொம்ப கம்மி, ஏன்னா அந்த மரக்கன்றுகளை வச்சுட்டு வந்தது. இப்போ திரும்ப நம்ம வந்து வேறு இடத்துல மரக்கன்றுகள் கேட்டிருக்கோம், அங்கே ரெடியாக இருக்குது. அங்கேருந்து நம்ம எடுத்துகிட்டு நம்ம வந்து அங்கேருந்து நட்டுக்கிட்டு போக போகிறோம். அப்படி மரக்கன்றுகளை நடும்போது தாமதம் ஆயுதா அப்படின்னு நிறைய நண்பர் சொன்னாங்க. அது நட வேணாம், நீங்கள் நேராக வாங்க அப்படின்னு. கண்டிப்பாக கிடையாது. நான் நேராக வர்றதுனால என்ன பயன் இருக்குது? அந்த மாதிரி வர இடங்களில் ஒரு ஒரு நான் வைக்கிற ஒரு 200 கண்ணில் ஒரு கன்று வந்து மேலே வந்தால் கூட எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி, கடவுளும் மகிழ்ச்சி அடைவார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். அண்ணா சாப்பிட்டீங்களா? நல்லபடியாக ஐயா பாத யாத்திரையை முடிச்சுட்டு வாங்க. அப்போ கூடயே இருக்கார். பாருங்கள், என்னை வந்து நடைப்பயணம் பாத யாத்திரையும் வர சொல்லிட்டு திருப்பணியும் வந்து பார்த்திங்கன்னா நெருங்கி வர மாதிரி இருக்குது. ரெண்டுமே அவர் தான். பார்ப்போம், அவரே இடத்துல அவர் போகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா திருப்பணிகள் காத்திருக்கு. நம்ம எப்பயுமே திருப்பணி வந்துருச்சு அப்படின்னா எல்லா வேலைகளையும் விட்டுட்டு போயிடுவோம். ஆனால் இந்த வேலையை விட முடியல. என்ன காரணமோ இதை முழுசாக முடிச்சுட்டு தான் நம்ம வந்து போனோம். ஏன்னா திருப்பணி ரொம்ப ரொம்ப முக்கியம். பல நூறு ஆண்டுகளாக ஒரு இடத்துல இருக்கிற ஒரு சிவலிங்க திருமேனி வந்து திடீர்னு ஒத்துழைக்கிறாங்க அப்படின்னா நம்ம போய் உடனே அதை பிடிச்சிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு காரணங்களால் அது திரும்ப திரும்ப அது தட்டி கழிச்சுக்கிட்டே போகும் அப்படிங்கிறத நான் நிறையா சந்திச்சிருக்கேன். நம்ம இப்படி போய்கிட்டே அந்த திருப்பணிக்கு பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக போய் முடிச்ச அடுத்த ஒரு 2-3 நாட்களே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த திருப்பணி காத்திருக்கு. அதுவும் மிகப்பெரிய ஒரு சிவனுக்கு நம்ம வந்து அதை காணொலி பதிவு பண்ணுறோம். பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு சிவன். போகும்போது இத்தகைய ஒரு அழகான ஒரு இதை நமக்கு கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு ஒரு மகிழ்ச்சியாகவும் இருக்குது. என் கையெல்லாம் துடிக்குது திருப்பணி பண்ணுறதுக்கு. ஆனால் ஒன்றும் அசைய முடியல நான் இதில் போயிட்டு இருக்கிறதுனால. பார்ப்போம், கொடுத்து சோதிக்கிறார் என்ன, இங்கே வரியா அதை போய் பண்ணுறியான்னு. கண்டிப்பாக முன்னாடி வச்ச காலை பின்னாடி வைக்க மாட்டேன். அதை முடிச்சிட்டு தான் போகிறது. அதற்கான அவங்க காலில் விழுந்தாவது அந்த திருப்பணிக்கு அந்த ஒப்புதலை வாங்கி நம்ம கண்டிப்பாக பண்ணிடுவோம்.
3 பேரும் சாப்பிட்டீங்களா கிஷோர்? அப்போ சாப்பிட போகிறோம். இப்போ தான் வந்தோம். வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராமில் நிரலை போயிட்டு அப்படியே உங்களையும் பார்க்கலாம், அதில் இல்லாத நண்பர்கள் இதில் இருப்பீங்க அப்படின்னு வந்தோம். கார்த்தி எதுவும் சொல்கிறியா?
அண்ணா, சொல்றதெல்லாம் நான் எனக்கு அண்ணன் கிலோமீட்டர் கூட எதுவும் சொல்ல, நான் இவ்வளோ தூரம் நான் நீங்க சொன்னோனே சரி நடப்பயணம் போயிடலாம், சிவன் மேல இருக்க ஒரு இதுல போயிடலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஆ
ஆனா
ஆ
கால்லாம் பயங்கர வலி இருக்கு. என்ன என்ன வலிச்சாலும் ஆனா சிவனை பார்த்துடணுன்ற இதுல மட்டும் நான் கன்ஃபார்மா இருக்கேண்ணே.
ஆ
என்ன ஆனாலும் சரி சிவனை மட்டும் பார்த்துடணும், சிவனை பார்க்காம திரும்ப வரக்கூடாது அப்படின்றதுல மட்டும் நான் இது உறுதியா இருக்கேன். போயிட்டு கண்டிப்பா என்ன ஆனாலும் சரி நான் சிவனை பார்த்துடணுண்ணே கண்டிப்பா.
ஆ அங்கேயே தான் இருப்பார். நம்ம தான் போனோம், போய் பார்க்குறோம். சரியா?
அதான் இங்கிருந்து என்ன கால் வலியா இருந்தாலும் சரி, கை வலி எதுவா இருந்தாலும் போயிடணுண்ணே.
ஆ நடந்தால் கால் வலிக்குங்கிறது ரொம்ப இயல்பான ஒன்று. எங்களுக்கு காலை தவிர வேறு எதுவும் வலிக்கலை. ஆனால் எதுவும்
வலிக்குது தான். ஆனால் வந்துட்டு அந்த வலி எப்படின்னா, நம்ம தான் சொல்லணும் ஸ்டார்டிங்கில் சொல்லி கொடுத்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு வலிக்கும் அப்படின்னு சொல்லுவான். இவன்ட்டு நான் ஒர்க் அவுட் பண்ண போகிறப்ப சொல்லுவான் முன்னாடி. அந்த வலியே அதுக்கப்புறம் வந்து உனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும் அப்படின்னு சொல்லுவான். அதே மாதிரி தான் இப்போ அப்படி இருக்குது. ஃபஸ்ட்டு நேற்று ஆரம்பிச்சது அந்த வலி இருந்துச்சு. அந்த வலி அப்படியே அட்ஜஸ்ட் ஆகி அட்ஜஸ்ட் ஆகி அட்ஜஸ்ட் ஆகி ஓகே. ஆனால் இப்போ நாளைக்கு போகிறப்ப என்னன்னா, இன்னும் நாங்கள் ஹெவியாக புஷ் பண்ண போகிறோம். நாளைக்கு தான் இருக்கிறதுலே பெருசாக இன்னும் எத்தனை கிலோமீட்டர் எங்களால் நடக்க முடியுன்றதை நாளைக்கு காட்ட போகிறோம். அப்போ முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு செட் பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் நான் ஒரு, நீ எவ்வளோ நினைக்கிற எவ்வளோ போவோன்ட்டு?
50 கிலோமீட்ரு.
50. நானும் அதான் ஒரு 45லேருந்து ஒரு 55 நினச்சிருக்கேன்.
ம்.
பார்ப்போம் எவ்வளோ புஷ் பண்ண முடியுதுன்னு பார்த்துருவோம் நாளைக்கு. கவின் அஃபிஷியல் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி உங்கள் தொழிலே உங்களுக்கு இறைவனின் பாதுகாப்பு எப்பொழுதும் இருக்கும். நன்றி.
நாங்கள் போகிற மாதிரியே எல்லாரும் போகணுங்கிறது நம்ம விருப்பங்க. அது வந்து உடல் ஆரோக்கியத்தை ஒரு சோதிக்கிற விதமாகவும் இருக்கும். நிறையா தீய பழக்கங்களுக்கு போகிற இளைஞர்களுக்கு அப்போ தான் புரியும் நம்மளுடைய உடல்நிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு 10 கிலோமீட்டர் நடந்தால் போதும், நம்ம எந்த ஒரு மருத்துவமனைக்கும் போக வேணாம் நம்ம உடலை சோதிக்க. ஒரு 10 கிலோமீட்டர் நடங்க, அப்போ தெரிஞ்சிடும் நம்ம யார், நம்மளோட உடல்நிலை எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கு தான் நம்ம காலங்காலமாக நம்ம முன்னோர்கள் வந்து இந்த பாத யாத்திரையும் இந்த உண்ணாவிரதத்தையும் மௌன விரதத்தையும் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க.
அண்ணா ஓ.
கவிதா அம்மா, நண்பர் வீட்டில் இருக்கிறீர்கள் என்று நினைக்கிறேன். நான் துண்டு இந்த கெட்டப்பெல்லாம் பார்த்து
வந்து நம்ம இருக்கிறதுக்கு நம்ம இருக்கிறது வந்து நான் கேமரா இருக்குது, ரோட்டில் இருக்கோமா.
கேமரா தெரியுது பாருங்க.
நம்ம வந்து இதுக்கு மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவருடைய சிலை வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அந்த சிலைக்கு கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கோம். வாட்ச்மேன் வந்தாருன்னா இருக்க சொல்கிறாரா இல்லை போங்கடான்னு சொல்கிறாரான்னு தெரியல. கண்டிப்பாக அன்பு இருக்கும் நம்ம மேலே, அதனால சொல்ல மாட்டார். நம்பிக்கையில் நம்ம வந்து இவ்வளோ நேரம் உட்காந்துருக்கோம் நம்ம இடமா நினச்சி. அந்த அளவுக்கு இருக்குது. ரோடு ஓரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். இதை தாண்டினா வேறு எங்கேயும் ஓய்வு எடுக்க முடியாதுன்னு இந்த பகுதி மக்கள் சொன்னதுனால நம்ம இங்கேயே வந்து 9 மணிக்கே இருக்க வேண்டியதாகிடுச்சு. இல்லைன்னா ஒரு 11 மணி வரைக்கும் நடக்கலான்னு இருந்தோம்.
நான் நாளை காலைல விடிய காலையிலே கொஞ்சம் சீக்கிரமே கிளம்பலான்னு ஒரு ஐடியா இருக்குது.
விடிய காலத்தில் ஒரு 3 மணிக்கு கிளம்பலான்னு கிளம்பி நடக்க ஆரம்பிச்சோம்.
சீக்கிரமே இன்னையோட நாளைக்கு கொஞ்சம் இன்னும் சீக்கிரமாக போகணும் நைட்டு.
ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த நேரத்துலையும் நேரலை வர உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லி. ஏன்னா எவ்வளோ பேர் நாளைக்கு வந்து வேலைகளுக்கு போகணும், கல்லூரிகளுக்கு போகணும், பள்ளிக்கு போகணும். இப்போ எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்திருப்பீங்க. அப்படி வந்து நம்ம நேரலையை பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். பார்க்குறது மட்டும் இல்லாமல் நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச கோயில்களுக்கு நடக்க ஆரம்பிங்க. நன்மையாக நடக்கும். அனுபவத்தில் இல்லை, ஒரு உணர்வு ரீதியாக சொல்கிறேன். நடந்து பாருங்கள், நல்லாயிருக்கும்.
அப்படியே எல்லாமே படிச்சாச்சு மேக்ஸிமம், எல்லா கமெண்ட்டும் கவர் பண்ணியாச்சு.
ம், ரொம்ப நன்றி. ம், சொல்லுடா, என்னமோ சொல்லணும்னு ஆசைப்பட்றேன், சொல்கிறா.
ஆ
ஆனா இப்ப பார்த்தீங்கன்னா, நான் திருவண்ணாமலைக்கு இது வரைக்கும் நான் போனதே கிடையாது. இப்போ ஒரே ஒரு டைம் தான் வீட்ல எங்க அம்மா வந்து நெறைய டைம் சொல்லிட்டே இருப்பாங்க திருவண்ணாமலைக்கு போகணும்னு.
போன முறை வந்து
ஆமா. ஃபர்ஸ்ட் டைமும் வந்துட்டு அண்ணா கூட தான் போனேன். இப்பயும் அண்ணா கூட தான் போறேன். எப்படின்னா, கோயிலுக்கு போறது வந்துட்டு நான் சிவன் திருவண்ணாமலைக்கு இது வரைக்கும் நான் என் வீட்ல எங்க அம்மா நெறைய டைம் சொல்லியிருக்காங்க. நான் போயிட்டு வா நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு.
ம்
ஆனா எனக்கு போகணும்னு தோணுனதே இல்ல. ஆனா நீங்க கூப்பிட்டு 2 டைமும் நான் வந்துட்டேனே.
ம் 2 டைமும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முடிவு எடுப்போம், யாரையும் நம்ம வந்து கூப்பிட மாட்டோம். அப்படி அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவன் கால் வரும். எப்படியும் ஒரு நாளைக்கு 2 வாட்டி கால் பண்ணிடுவான். அப்படி வரும்போது
அண்ணன் வந்து எப்படின்னா எனக்கு லவ்வர் மாரிண்ணே.
டேய்
ஏதா அண்ணா அப்படி சொல்றது கேளுங்கண்ணே. இல்லன்னா எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒண்ணுனா மன கஷ்டம் ஏதாவது ஒண்ணுனா உடனே ஃபோன் அடிக்கிறது அண்ணனுக்கு தான் ஃபோன் அடிப்பேன். எப்படின்னா ஒரு நாளைக்கு பசங்கலாம் லவ்வர்ட்ட ஃபோன் அடிச்சு பேசுவாங்களா, அது மாதிரி நான் அண்ணன்ட்ட ஃபோன் அடிச்சு பேசுவேன். ஒரு நாளைக்கு என்ன வேலையா இருந்தாலும் சரி, நைட்டு 11 மணி அந்த மாதிரி இருந்தாலும் ஃபோன் அடிச்சிருவேன் அண்ணனுக்கு.
என்ன பண்றது, எடுக்க வேண்டிய சூழல். சரி தம்பி ஏதோ ஒரு கஷ்டத்துல இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் எடுத்து பேசுறது உண்டு.
அண்ணன்ட்ட பேசினா அந்த ஒரு மன நிம்மதி இருக்கும்.
சரிடா. அந்த அளவுக்கு நம்பாதீங்க. ஏதோ அவன் சொல்லுவான், நம்ம ஒருத்தன் வருத்தப்பட்டு சொல்லும் போது ஒரு விஷயத்த நம்ம பேசாம அவன்கிட்ட இருக்கிறத நம்ம கேட்கும் போது அவனுக்கு ஒரு மகிழ்ச்சி. அதுதான் அவன் சொல்றான் அவ்வளோ ஆர்வமா. சரி, எல்லாரும் போய் தூங்குங்க, மணி ஆயிடுச்சு. சரிங்களா? எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
பாய், எல்லாரும் போய் தூங்குங்க ஹாப்பியா.
ரொம்ப மகிழ்ச்சி தொடர்ந்து நேரலைக்கு வந்ததுக்கு. இதனுடைய அடுத்த காணொளி நாளைக்கு வரும். நேரம் இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். எல்லாரும் பயணிக்க ஆரம்பிங்க, ரொம்ப நல்லா இருக்குங்கிறத சொல்லிக்கிறேன். ரொம்ப தூரம் இல்லாட்டாலும் ஒரு குறுகிய தூரத்தில் ஒரு 5 மீட்டர் கூட நடைபாதை தான். அப்படி பண்ண பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கு. சரிங்களா? ரொம்ப நன்றி.
Good night.
பார்ப்போம். நல்லபடியாக தூங்குங்க. எண்ணம் போல் வாழ்க்கை.